நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை நமக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு அது வீணாக போனோடனே தூக்கி போட்டுருவோம். ஆனால் அதை எப்படி நாம் ரீயூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோமா? எந்த ஒரு பொருளையும் ரீயூஸ் பண்ணதுக்கு அப்புறம்தாங்க அதை நம்ம தூக்கி எறியணும். இதோ ஒரு கதையின் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. புத்தர் ஒரு முறை ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு போயிருக்கிறாரு. அங்க இருந்த புத்த பிக்குகள்ல ஒருத்தருடைய மேலாடை கிழிஞ்சிருந்தது. அவர் மேல பரிதாபப்பட்ட புத்தர் அவருக்கு ஒரு மேலாடையை வாங்கி கொடுத்தாரு. அதை ரொம்பவே மகிழ்ச்சியோட வாங்கிக்கிட்டாரு அந்த புத்த பிக்கு. சில மாதங்கள் கழிச்சு மீண்டும் அந்த புத்தர் அந்த ஆலயத்துக்கு போனாரு. அப்போ அந்த புத்த பிக்குவை பார்த்து நல்லா விசாரிச்சுட்டு, முன்னாடி போட்டிருந்த அந்த மேலாடையை என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த புத்த பிக்கு, என்னோட மெத்தைக்கு விரிப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்போ அந்த முன்பிருந்த மெத்தை விரிப்பு எங்கே அப்படின்னு கேட்டாரு புத்தர். என்னுடைய தலையணைக்கு உரையா இருக்கு அப்படின்னு சொன்னாரு அந்த புத்த பிக்கு. அப்போ முன்பிருந்த தலையணை உரை என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டாரு. என்னுடைய வாசலுக்கு மிதியாக இருக்குது அப்படின்னு சொன்னாரு அந்த புத்த பிக்கு. அப்போ முன்னாடி இருந்த வாசல் மிதி அப்படின்னு புத்தர் கேட்க, என்னோட விளக்குக்கு திரியா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. புத்தர் அந்த புத்த பிக்குவோட பதில்களை கேட்டு வியந்து போனாராம். இதிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எப்போதுமே நாம யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை ரெடியூஸ், ரீயூஸ், ரீசைக்கிள் அப்படிங்கிற மூணு வகைகளில் பயன்படுத்தினதுக்கு அப்புறமா தான் நாம் அதை குப்பையாக கருதணும். இப்படியான வாழ்க்கை முறையை வாழ்றது தான் சரியான வழிமுறை. நம்ம வாழ்க்கையில நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எதுவுமே குப்பை இல்லை. குப்பை என்று நினைக்கப்படும் ஒரு பொருள் அழகு பொருளாக மாற்றப்பட்டு நம்ம வீட்டு வரவேற்பறையை அலங்கரிக்கும். இது ஒரு பெரிய கலைங்க. சொல்லப்போனா கிரியேட்டிவ் திங்கிங் அப்படின்னே சொல்லலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.